வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ரேஷன் கார்டுக்கு புதிய ரூல்ஸ், அதாவது ரேஷன் கார்டை உள்ளவர்களுக்கு மாதம் ரூ ஆயிரம், அது என்ன அப்படிங்கிறதுக்கான பார்ட் ஒன் வீடியோ தான் இது. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா ரேஷன் அட்டை உள்ளவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசு, அதாவது இந்தியன் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரேஷன் அட்டை உள்ளவர்களுக்கு டைரெக்டாக அவங்களோட வங்கி கணக்குக்கே வந்து ஆயிரம் ரூபாய், அதாவது மாதம் ரூ ஆயிரம் ரூபாய் வழங்குறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்ப்போம். இதாவது அதாவது பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அனைத்து ரேஷன் அட்டைக்கார அட்டைதாரர்களுக்கும், மேலும் வந்து இதனால் வந்து ரேஷன் அட்டை யூஸ் பண்ணுற அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவர்களோட உணவுப் பொருட்கள் மற்றும் வாழ்வாதாரத்திற்காக மாதம் ரூ ஆயிரம் ரூபாய் வழங்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. இது வந்து டைரெக்டாக எங்களோட வங்கி கணக்கை அளிப்பதாக சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால் என்னென்ன பயன் அப்படின்னு பார்க்கும்போது, ரேஷன் கார்டு வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருடம் முதல் அனைத்து குவாலிஃபையிங், அதாவது பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டு உரிமைதாரர்களுக்கு மாதம் ரூ ஆயிரம் வந்து வழங்கிட்டு வராங்க. இது டைரெக்டாக என்னோடய வங்கி கணக்கே வழங்கிட்டு வராங்க, ரேஷன் கார்டோட வங்கி கணக்கே. இதை வந்து பார்த்திங்கன்னா அனைத்து நடுத்தர மக்களுக்கும், அது இல்லாமல் ஏழை எளிய மக்களுக்கும் வழங்குவதாக சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து இது டிஜிட்டலாக வெரிஃபை பண்ணிக்கிறாங்க இந்த ப்ராசஸ்ஸு. இது இல்லாமல் இதுக்கு வந்து பேப்பர் வெரிஃபிகேஷன் எதுவும் கிடையாது, அதே மாதிரி பேப்பர் ஒர்க் கிடையாது. இதனால் எந்த ஒரு டிலேவும் ஆகாமல் அவங்களோட வங்கி கணக்கே வந்துடும். யார் யாருக்கெல்லாம் வரும், எப்பப்போ வரும், என்ன வரும், அது மட்டும் இல்லாமல் இதுக்கு என்னென்ன எலிஜிபிள், இது எல்லாமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்ட் டூ, அதாவது அடுத்த பார்ட்டில் பார்ப்போம். யார் யார் எலிஜிபிலிட்டி, இதுக்கு என்னென்ன பண்ணணும், எப்படி இதுக்கு அப்ளை பண்ணுங்கிறது எல்லாமே அடுத்த பார்ட்டில் பார்ப்போம், பார்ட் டூவில் பார்ப்போம். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.